இன்றைக்கி பார்க்க போகிறது நெல்லி கற்பம். அதாவது நெல்லி வேர், விதை, பட்டை, ஈர்க்கு, காய், கனி, வற்றல் இது எல்லாத்தையுமே வந்து கற்ப முறைப்படி, அதாவது ஊறுகாய் இல்லை துவையல் இல்லை கஷாயம், அதாவது குடிநீர், இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு வந்தாங்கன்னா லிவர் சார்ந்த பிரச்சனைகளும் குடல் சார்ந்த பிரச்சனைகளும் சுத்தமாக அற்று போயிடும். அதேமாதிரி மேகம், மேகம்ங்கிறது உடல் சூடுனால வர பிரச்சனை, வெள்ளை இதெல்லாம் வருது. பாண்டு, பாண்டுன்னா அனிமியா, மூலம், பெரும்பாடு, அப்புறம் வந்து மயக்கம், வாய்வு, இதெல்லாமே சரியாகும். இந்த மாதிரி நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டு வரணும். அதுதான் கற்ப முறைப்படி சாப்பிட்றது. இந்த நெல்லிக்காயை அந்த மாதிரி நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டு வந்தோன்னா என்னது ஆகும்னு சொல்லியிருக்காங்கன்னா சித்தர்கள், மூப்பு புல காயந்தணிந்து மோகம் பிறக்கும் இள மாப்பிள்ளை போலே அழகு வாய்க்குமே அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உடம்பு வந்து வயதானது வந்து அந்த வயதான காயம், அதாவது உடல் வந்து தணிஞ்சு உடம்புக்கு வந்து ஒரு சக்தி பிறக்கும். இள இள வயது மாப்பிள்ளை மாதிரி உடம்பு வந்து வலிமையாகவும் அதே சமயம் அழகாகவும் ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.